இந்த கதை கொஞ்சம் ரியலிஸ்டிக்கா இருக்கும். இந்த கதையில வரக்கூடிய முக்கியமான நபர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ராஜா, ஒரு ராணி, மக்கள், பயிற்சியாளர், தெனாலிராமன், இவங்க தான் இந்த கதையில வரப்போறாங்க. அது ஒரு மழைக்காலம். இடியுடன் கூடிய இருள் ஒரு அரண்மனையை சூழ்ந்திருந்துச்சு. இருளை அகற்ற ஒரே ஒரு மெழுகுவர்த்தி மட்டும் அந்த இடத்துல ஏத்திருந்தாங்க. ராஜா ஜன்னலோரம் நின்று கொண்டு வெளியில பார்த்து கொண்டிருந்தார். ராணி என்ன பார்க்கிறார் என்று கேட்க, இருளும் அழகாகத்தானே இருக்கிறது என்று ராஜா கூறினார். ராணியோ, என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலை என்று கூறினார். சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ராஜாவிற்கு கண்கள் சொக்க ஆரம்பித்து விட்டது. உடனே மன்னர் தூங்கிவிட்டார். காலையில் சீக்கிரம் எந்திரித்து விட்டார். அசதியில் தூங்கியிருப்பார் என்று ராணியும் நினைத்து விட்டார். இரண்டு நாட்கள் செல்கிறது. மன்னர் இப்படியே செய்து கொண்டிருக்கிறார். அந்த இடத்தில் ஏதோ ஒரு விசித்திரமான ஒரு சத்தம் ராணியால் தாங்க முடியவில்லை. ராணி தன் வாழ்க்கை இதுவரை கேட்டிராத ஒரு சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று போர்வை விலக்கி பார்த்தால் ராஜா குரட்டை விட்டு கொண்டிருக்கிறார். குரட்டை நிறுத்த என்னென்னமோ செய்து பார்க்கிறார். கடைசி வரை என்ன செய்தாலும் அவரால் நிறுத்த முடியவே இல்லை. இப்படியே ஒரு மணி நேரம் போகுது. ஒரு மணி நேரம் போய் பார்த்தா மன்னருக்கு இப்ப மூக்குல ஒரு கிளிப்பை மாட்டி வச்சிருக்காங்க ராணி. இந்த மாதிரி கிளிப்பை மாட்டினதால இப்ப கொரட்டை அப்படிங்கிறது வரல. இப்போதுதான் ராணிக்கு மூச்சு வந்த மாதிரி இருக்கு. இப்போது ராணி நிம்மதியாக தூங்குகிறார். அடுத்த நாள் மீண்டும் மன்னர் குரட்டை விட ஆரம்பித்து விட்டார். குரட்டையை இந்த முறை ராணியால் கிளிப்பு மாட்டியும் நிறுத்த முடியவில்லை. இப்படி குரட்டை விடுவது ராணிக்கு பிடிக்கவில்லை என்று மன்னருக்கும் வந்து தெரிய வருது. உண்மையிலேயே யாருக்கு தான் பிடிக்கும் ஒரு குரட்டை விடுறது? மன்னருக்கும் உண்மையிலேயே வந்து இந்த குரட்டை விடுவது பிடிக்கவில்லை. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ராணிக்கு அருகில் மன்னர் படுப்பதையே நிறுத்திட்டாரு. மன்னரின் குரட்டை நிறுத்துபவர்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் வழங்கப்படும் என்று ஊர் முழுவதும் ஒரு சுற்றறிக்கை விடப்பட்டது. மக்கள் நான் நீ என்று முந்திக்கொண்டு குரட்டை நிறுத்த கிளம்பிவிட்டனர். சைடு கேப்ல ஒரு சிலர் என்ன பண்ணிட்டாங்க, பணம் சம்பாதிக்க குரட்டை நிறுத்த பயிற்சி அளிக்கப்படும் என்று பயிற்சி மையங்களை நிறுவ ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி பயிற்சியில் சேர்பவர்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் கட்டணமாக வசூலிக்கப்படும் என்றும் அந்த விளம்பரத்தில் போடப்பட்டிருந்தது. ஒரே நாளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த பயிற்சியில சேர்ந்துட்டாங்க. இதனால இவங்களுடைய பிசினஸும் பிக்கப் ஆயிடுச்சு. குரட்டையை நிறுத்துவது கடினமில்லை, இதில் யாராவது குரட்டை விடுபவர்கள் இருக்கிறீர்களா என்று அந்த பயிற்சியாளர் கேட்க நூறில் தொண்ணூறு பேர் வந்து கை தூக்குனாங்க. பயிற்சி கொடுப்பவரோ எனக்கும் குரட்டை வரும் என்று சிரித்து கொண்டே அனைவரையும் பார்த்தார். ஆனால் இப்போது இல்லை, கொஞ்சம் வருடங்களுக்கு முன் எனக்கும் குரட்டை வரும் என்று அந்த பயிற்சியாளர் கூறியதும் அனைவரும் அமைதியாகிவிட்டனர். பயிற்சிக்கு வந்த நபர்கள் அவ்வளவுதான், பாதி பேருக்கு மேல் தூங்கியே விட்டனர். பாடம் நடத்தினாலே போதும் நமக்கு தெரியும் தூக்கம் வந்துவிடும். இப்படி தூங்கும் பொழுது இவர்கள் சும்மாவா இருப்பார்கள்? இவர்கள் தான் குரட்டை விடுபவர்களாயிற்றே. குரட்டையுடன் இவர்கள் தூங்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்பொழுது வெளியில் ஒரு நபரின் மனைவி பயிற்சிக்கு வந்த தன் கணவருக்கு உணவு கொண்டு வந்திருந்தார்.
தன் கணவன் குரட்டை விடுவதை பார்த்து பயிற்சியாளரை பார்த்து தற்பொழுது கேள்வி எழுப்புகிறாள். என்னய்யா, நீ குரட்டை நிறுத்த பயிற்சி கொடுக்கிற என்று பார்த்தா குரட்டை எப்படி விடுவது என்று பயிற்சி கொடுப்பது போல் இருக்கு. உடனே அங்கிருந்த எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த நாளும் பயிற்சி இப்படிதான் வந்து போச்சு. இப்போது விஷயம் தெனாலிராமன் காதுக்கு போயிடுச்சு. உண்மையிலேயே இந்த மன்னர் அருகில் இருக்கக்கூடிய ஒரு ராஜ்யத்தை ஆளக்கூடிய ஒரு மன்னர். தெனாலிராமன் ஏதோ ஒரு விஷயமாக இந்த ஊருக்கு வந்திருக்காரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் இவரும் இந்த பயிற்சியில் சேர விரும்பியிருக்காரு. இப்போது இந்த பயிற்சி கொடுக்கும் இந்த மையத்துக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, மாஸ்டர் ஜிம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வச்சிருக்காங்க. பொதுவாக ஒரு ஜிம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், உடற்பயிற்சி கூடமாக இருக்கும். ஆனா இப்போது ராணி போட்ட அந்த உத்தரவால அந்த பரிசை வெல்வதற்காக குரட்டை நிறுத்தும் ஒரு பயிற்சி மையமாக வந்து மாறி இருக்கு. ஜிம்முக்கு வெளியே ஒரு போர் வீரனை போல் சிலை போட்டு என்னமோ எழுதியிருந்தாங்க. இங்கே பயிற்சி செய்தால் யானை பலம் வரும், மலையை கூட நீங்கள் தூக்கலாம் என்று அங்கே எழுதியிருந்தது. தெனாலிராமனோ அதை பார்த்து சிரித்தபடியே, மலையா, நானா, சரி போய்த்தான் பார்ப்போம் என்று உள்ளே நுழைகிறார். அவர் ஜிம்முக்குள் நுழையும் பொழுது அனைவரும் வேடிக்கை பார்க்கிறார்கள். அவர் எதுக்கு வேடிக்கை பார்க்கறாங்க அப்படின்னா, பழைய வேஷ்டியில அவர் உள்ளக்க போயிருக்காரு. ஒரு சோம்பேறித்தனமான ஒரு தோற்றத்தோட அவர் வந்து உள்ளக்க போறாரு. இவர் ஏன் இப்படி போறாரு அப்படின்னா, இவர் வந்து தெனாலிராமனா வரல, ஒரு மாறு வேஷத்துல வந்திருக்காரு. அதனால இந்த மாதிரி வந்து போறாரு. ஜிம் ட்ரைனர் தெனாலியை பார்த்து, நீங்க என்ன சார் வேஷ்டியில ஜிம்முக்கு வந்திருக்கீங்க, ரூல்ஸ் தெரியாதா என கேட்க, அவரும் இன்ஸ்டாவில் வர்ற ரீல்ஸ் தான் சார் எனக்கு தெரியும், ரூல்ஸ்லாம் எனக்கு தெரியாது என்று கூற அனைவருமே வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சரி அங்க போய் நில்லுங்க, பாடம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னதும் அவரும் அங்கே போய் நிற்கிறார். இப்போது பாடம் நடத்தப்படுகிறது. பயிற்சியாளர் குரட்டை எப்படி உருவாகிறது என்று ஒரு வரைபடத்தை வரைந்து காட்டிக் கொண்டிருக்கிறார். உடனே ஒருவர் மீண்டும் குரட்டை விட ஆரம்பித்து விட்டார். தெனாலிராமனும், சார் நீங்க நடத்துற பாடம் ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கு சார், நீங்க உண்மையிலேயே ஒருத்தரை குரட்டை விடுறத எங்களுக்கு காட்டுற மாதிரியே இருக்கு, நீங்க பாடம் நடத்த ஆரம்பிச்சதும் ஒருவர் குரட்டை விட ஆரம்பித்து விட்டார், நீங்க கிரேட் சார் என்று கலாய்த்தார். சரி சரி தெனாலி அவரை எழுப்பி விடு அப்படின்னு கூறியதும் உடனே எழுப்பி விட்டார். இப்போது மீண்டும் பாடம் ஆரம்பித்தது. இப்போது பயிற்சியாளர் குரட்டை நிறுத்த வேண்டும் என்றால் முதலில் உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று கூறியதும், அதற்கு ஒரு பிரத்யேகமான மிஷின் உள்ளது, அதில் நீங்கள் ஓட வேண்டும் என்று கூறியதும், ஓ அப்படியா என்று அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். முதலில் தெனாலிராமனை அழைக்கிறார். அவரும் அந்த த்ரெட்மில்லில் ஓட ஆரம்பிக்கிறார். ஓடும் பொழுதே தெனாலிராமன், சார் இதுதான் குண்டுச்சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறதா என பேசிக்கொண்டே ஓடினார். அருகில் இருந்தவர்கள், நான் வீட்டில் மனைவி கடுப்பாகி அடிக்க துரத்தினால்தான் ஓடுவேன் என்று கூறினார். ஜிம் மாஸ்டரோ, அப்படி ஓடித்தான் நான் இந்த ஜிம்மையே ஆரம்பித்தேன் என்று கூறினார். இப்போது ராணி சொன்ன தேதியும் வந்தது. இங்கிருக்கும் பலரும் இவர் தெனாலி என்று அறியாமல் சகஜமாக பழகினர். மன்னருக்கு தெனாலிராமன் சூசகமாக நான் தான் தெனாலி என காண்பித்தான். மன்னரும் அதை புரிந்து கொண்டார். இப்போது அரண்மனை காவலர்கள் ஒவ்வொருவராக அழைக்க ஆரம்பித்தனர். முதலில் ஒருவரை அழைத்தனர். அவர் ஏதோ ஒரு மருந்தை தயாரித்திருக்கிறார், அதை அருந்தினால் குறட்டை நின்றுவிடும் என்று கூறிக்கொண்டிருந்தார். மருந்தல்லவா, நேரடியாக மன்னருக்கு கொடுக்க முடியாது. ஆகவே கூட்டத்தில் இருந்த ஒரு நபரை அழைத்து, நீங்க இந்த சோதனைக்கு ஒப்புக்கொண்டால் ஆயிரம் பொற்காசுகள் வழங்கப்படும் என்று கூறியதும் பத்து பேர் கை தூக்கினார்கள். மன்னரும் பத்து பேர் வேண்டாம், யாராவது ஒருவர் போதும், நான் கண்களை கட்டிக்கொள்கிறேன், நான் யாரை கை காண்பிக்கின்றனோ அவர்கள் மட்டும் வந்தால் போதும் என்று கூறினார். மன்னரும் தற்பொழுது கண்களை கட்டிக்கொண்டு கையை காட்டுகிறார். பத்து பேரும் வரிசையாக நிற்கிறார்கள். இதில் மூன்றாவது நபரை கை காட்டி விட்டார் ராஜா. இப்பொழுது என்ன நடக்கிறது என்றால், அந்த நபர் அந்த மருந்தை அருந்த ஆரம்பிக்கிறார். மருந்தை அருந்தியதும் வயிற்றில் கடக் முடக் என்று சத்தம் வர ஆரம்பித்து விட்டது. மன்னரும் சுதாரித்துக் கொண்டார். அந்த மருந்தை தயாரித்தவரை பார்த்து, அட கொடூரனே, யார் அனுப்பி ஆள்டா நீ என்று கேட்க அவரும் பயந்து போய் ஓட ஆரம்பித்தார். உடனே அவரை காவலர்கள் பிடித்து ஓரத்தில் நிப்பாட்டினார்கள். இப்போது இந்த மருந்து சாப்பிட்டவருக்கு வைத்தியம் கொடுக்க வைத்தியரும் வந்துட்டாரு. இப்பொழுது ஒரு சைடு அவருக்கு வந்து வைத்தியம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா ரெண்டாவது நபரை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் ராஜாவிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். மன்னா, உங்களுக்கு குறட்டை எப்போது வருகிறது என்று கேட்க மன்னரும், இதை ஏன்பா கேட்கிற, எல்லாருக்குமே வர்றது போல எனக்கு நைட்டு தான் வரும் அப்படிங்கிறத ராஜா வந்து சொல்றாரு. அப்படி சொன்னதும் உடனே அந்த நபர், ராஜா அப்ப நீங்க தூங்காதீங்க, தூங்கவில்லை என்றால் குறட்டை வராதல்லவா என்று காமெடியாக பதில் கூற, இந்த கேள்விக்கு இது பதிலில்லை என்று ராஜா கூற, மன்னா நீங்கள் கேட்டது விடுகதை தானே என்று கேட்டதும் கூறியதும் மன்னர் முறைக்க ஆரம்பித்து விட்டார். யாரங்கே, இவன் கண்களில் கட்டெறும்புகளை விடுங்கள், நாளை காலை வரை இவன் தூங்கக்கூடாது என்று தீர்ப்பளித்தார். உண்மையில் மன்னர் ஏதோ விடுகதை கேட்டிருக்கிறார் என்று இந்த நபர் நினைத்து நகைச்சுவையாக பதிலளித்து விட்டார். இவர் கூறிய பதில் இவரது இரவை பகலாக்கி விட்டது. இப்போது மூன்றாவதாக தெனாலிராமன் வருகிறார். சொல்லுங்கள், நீங்கள் கூறும் பதிலாவது எனக்கு விடை கிடைக்குமா என்று மன்னர் கேட்க தெனாலிராமன் நிச்சயம் கிடைக்கும் என்றார். உங்களுக்கு பதில் கூறினால் எவ்வளவு பொற்காசுகள் வழங்கப்படும் என்று தெரியுமா என்று கேட்டதும் ஆயிரம் பொற்காசுகள் கொடுப்பதாக கூறியிருந்தீர்கள் மன்னா என்று கூறினார். சரி, இப்பொழுது தெனாலிராமன் பேச ஆரம்பிக்கிறார். இங்கு இருக்கும் பலரை விடவும் ஒருவர் புத்திசாலித்தனமாக சிந்தித்து பத்தாயிரம் பொற்காசுகளை சம்பாதித்து விட்டார் என்று கூறியதும் அது எப்படி என்று மன்னர் கேட்டார். நீங்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு ஆயிரம் பொற்காசுகள் தான் தருவேன் என்று கூறினீர்கள். ஆனால் இங்கு இருக்கும் பலருக்கும் விடை தெரியாது. உங்கள் குறட்டை நிறுத்த பயிற்சி அளிக்கிறேன் என்று சொல்லி அவர் பத்தாயிரம் பேரை சேர்த்து விட்டார். பத்தாயிரம் பேரிடம் நூறு நூறு பொற்காசுகளை வசூலித்து விட்டார். ஏன், நானே நூறு பொற்காசுகள் கொடுத்து தான் அவனிடம் பயிற்சியில் சேர்ந்தேன். உண்மையில் அவர்தான் வென்றார். இந்த ஆயிரம் பேரிடம் இருந்து வரும் பதில் ஒன்றாகத்தான் இருக்கும். அந்த பயிற்சி அளித்தவர் விடையை கூறிவிட்டார். எனவே இந்த ஆயிரம் பேரும் ஒரே மாதிரியாகத்தான் உங்களுக்கு விடையை சொல்வார்கள். எனவே இந்த ஆயிரம் பொற்காசுகளையும் இந்த பயிற்சி அளித்தவர்களுக்கே கொடுத்து விடுங்கள் என்று கூறினார். மன்னரும் சரி ஆகட்டும் என்றார். இப்பொழுது அந்த ஆயிரம் நபர்களுக்கும் குறட்டை வரவில்லை, நின்றுவிட்டது. அவர்கள் கொடுத்த நூறு பொற்காசுகள் குறட்டைக்கு தீர்வு தந்தது. இவர்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் கிடைக்கவில்லை என்றாலும் தினமும் குடும்பத்தில் நிம்மதியான தூக்கம் கிடைத்தது. இனி மன்னரும் நிம்மதியாக தூங்குவார். இத்துடன் இந்த கதை முடிகிறது.